நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த Idumbavanam Karthik என்பவர் மோனிஷா என்ற இளம்பெண்ணை கர்ப்பமாக்கி கைவிட்டதாக பாஜக முன்னாள் நிர்வாகி trichysurya வெளியிட்ட ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் Idumbavanam கார்த்தியிடம் என் வாழ்க்கைக்கு முடிவு என்ன என்று ஏமாற்றப்பட்ட இளம்பெண் மோனிஷா கதறியுள்ளார்.
சொல்லிட்டேன்.
இதை எப்ப புரிய வைப்ப?
நீ போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ?
அண்ணன்
அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்?
ஆ,
டேய், இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்கேன்.
இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா? நீ வந்தது, பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணியிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
அதுக்கு மேல சொல்லியிருக்கேன். இப்ப திரும்ப ஏன் போய் பேசுறான்? அதான் வேணாம்னு சொல்லி.
ஆ,
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா. எதுமானாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி பேச ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன். நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தேன்னு சொல்றேன்.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓய் நீ ஒரு நிமிஷம் இவனுக்கு பீக்ல இருக்கடி.
ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது.
நீ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் தான் இவ்வளவு பிரச்சனைங்க எல்லாமே இவ்வளவு பிரச்சனை.
நான் ஃபேஸ்புக்ல போட்டது பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டேன்.
ஏன் போறான்?
இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பட்ட அவன் நான் பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்,
கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன். சரி பண்ண கொஞ்சம், நான் சரி பண்றேன், வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல நான் இல்ல நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவை கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை. இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான்.
ஒரே
அவன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.